எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. பாருங்க, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி காராமணி விதையெல்லாம் முளைக்க போட்டிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் நல்லா நாற்றாயிடுச்சுங்க. அதை வந்து இது மஞ்சள் எடுத்த மண்ணை வந்து இது பண்ணி வச்சிருந்தேன், பதப்படுத்தி உரம்லாம் போட்டு பண்ணி வச்சேன். அது கூட வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அதை தான் இதில் நட போகிறேன். பாருங்கள், இதில் ரெண்டு வைக்கலாம். எவ்வளோ வேர் போயிருக்கு பாருங்களேன், ஃபுல்லாக வேர் தாங்க. இங்கே பாரு, இதில் எட்டு காராமணி போட்டேன். இந்த க கடையில் வாங்கிட்டு வந்து போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, குண்டு குண்டு காராமணி சிகப்பு கலரில் அந்த காராமணி இதுங்க. இப்போ இதை இங்கே வச்சிடலாம் ரெண்டு. இங்கே பாருங்கள், மண் ஆற்று மண் போட்டு வச்சேன் பார்த்தீங்களா, ஆற்று மண், தோட்டத்து மண், கோகோ பீட்டு போட்டு வச்சேன். எவ்வளோ இது போயிருக்கு பாருங்கள். இப்போ இதில் எட் ஆறு இருக்குங்க. ஆறில் இங்கே மூணு வைப்போம். கொஞ்சம் நம்ம வச்ச மண்ணே கொஞ்சம் போட்டோம்னா நல்லா வரும், தாய் மண் மாதிரி. அதில் ரெண்டு போதும், இன்னொன்று வேறு தொட்டியில் வச்சுக்கலாம். இப்போ இந்த தொட்டியில் வைக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் மண் உதிரியாக. நமக்கு இப்போ வந்து இந்த கிளைமேட்டு சரியில்லாதனால செடிங்க கூட அப்படியே குளிரில் நடுங்கி போயிருக்கு. அதுக்கு தான் இந்த வேப்ப முன்னாக்கு போட்டு வைக்கிறேங்க நான். இந்த வேப்ப முன்னாக்கு போட்டால் அது ஹீட்டு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் செடி இதுவாக இருக்கும்.
இது ஒரு இதில் போட்டதுங்க. இது வந்து பச்சை கலரில் இருக்கும்னு நினைக்கிறேன் காய். அது வந்து சிகப்புன்னு சொல்லி வாங்கினேன். இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதுவும் இதில் இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, இதை வைக்கலாம். வேர் ஒன்று ரெண்டு அருந்து இருக்குது, எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த நாலுத்தையும் இந்த நாலு தொட்டியில் நட போகிறேங்க. நாலுத்துலேயும் ஆறு இருக்குது. இந்த ஆறுத்தையும் இந்த நாலு தொட்டியில் நடணும். ஒன்று மீதி இருந்தால் அங்கே ஒரு தொட்டி காலியாக இருக்குது, அதில் வைக்கலாம். இது பாருங்கள், மண்ணை நம்ம அள்ளி வச்சோம் இல்லையா, அவ்வளோ நாள் சொடக்கு தக்காளி, காட்டு செடி இதெல்லாம் வந்திருக்குங்க. இப்போ இது மூணாவது தொட்டிங்க, இதில் வச்சிடலாம். இதுலேயும் ரெண்டு தான் வைக்க போகிறேன். இதில் ஒன்று தான் வைக்கிறேன், ஏன்னா அதில் செட்டு செட்டாக அப்படியே வருவேன், எனக்கு பிரித்து எடுக்க முடியல. ரெண்டு வச்சுட்டுக்கேன். இப்போ மூணு இதில் ரெண்டு, இந்த ஒன்றுத்தில் மட்டும் ஒன்று வைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அங்கே அந்த தொட்டிக்கு ஃபஸ்ட்டு வச்ச காராமணிக்கு தண்ணி ஊற்றிடலாம். ம் ரெண்டாவது வச்ச காராமணிக்கு தண்ணி ஊற்றி விட்டுடலாம். மூணாவது வச்சதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அர்ஜுன் கார்டன். நன்றி, வணக்கம்.